வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். கம்பகாவின் பல பகுதிகளில் இன்று 10 மணி நேர நீர்வெட்டு. 2 நாட்களில் 10,613 டெங்கு நுளம்புகள் பெருகும் இடங்கள் அடையாளம். கிளிநொச்சியில் கோர விபத்து, முன்னெடுக்கப்பட்டுள்ள விசாரணை. ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதலில் உக்ரேனிய இராணுவ வீரர்கள் அறுவர் பலி. இனி விரிவான செய்திகள். கம்பகா மாவட்டத்தின் பல பகுதிகளில் இன்று காலை 8:30 முதல் 10 மணித்தியாலங்களுக்கு நீர்வெட்டு அமுல்படுத்தப்படும் என தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அதன்படி பெலியகொடை, வத்தலை, ஜாயல, கட்டுநாயக, சீதுவ நகர சபைக்கு உட்பட்ட பகுதிகள், கலனி, பியகம, மகர, தொம்பே, கட்டான, மினுவாங்கொட பிரதேச சபை மற்றும் கம்பகா பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதிகளில் இந்த நீர்வெட்டு அமுல்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 2 நாட்களில் மாத்திரம் கொழும்பு மற்றும் ரத்தினபுரி உள்ளிட்ட 15 மாவட்டங்களில் 10,613 டெங்கு நுளம்புகள் பெருகும் இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. டெங்கு கட்டுப்பாட்டு வாரத்துடன் இணைந்து செயற்படுத்தப்பட்ட விசேட வேலை திட்டத்தின் கீழ் இந்த இடங்கள் அடையாளம் காணப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் வைத்தியர் பிரஷிலா சமரவீர இதனை தெரிவித்தார். கிளிநொச்சியில் அரச பேருந்து வாகனம் ஒன்றுடன் மோதி விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் கிளிநொச்சி உமையாள்புரத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொழும்பில் இருந்து காங்கேசன்துறை வந்த அரச பேருந்தானது கிளிநொச்சி உமையாள்புரத்தில் வாகனம் ஒன்றை முந்தி செல்வதற்கு முயற்சித்த போது விபத்து சம்பவம் ஏற்பட்டுள்ளது. இவ்விபத்தின் போது பேருந்து மற்றும் வாகனத்தில் வந்த நபர்களுக்கும் எந்த சேதங்களும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகனம் மட்டும் பாரிய அளவு சேதத்திற்கு உள்ளாக்கியுள்ளதுடன் இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் மேல் சப்ரகமுவ, வடமேல், வடமத்திய, மத்திய மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணம் மற்றும் அம்பாறை மாவட்டத்தின் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதலில் உக்ரைனிய இராணுவ வீரர்கள் அறுவர் கொல்லப்பட்டுள்ளனர். பயிற்சி முகாம் ஒன்றில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலில் 10 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.